பொம்ம பொம்ம தான் தைய தையனுக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே உத்தமித்த நாக்கு திமித்து தாம் தித்தாம் தோம் தை தை வள்ளுவர் நாம் சதா. தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். கல்வியின் சிறப்பை அறிந்து நீயுமே நாளும் நன்றாய் படிக்கணுமே. கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்று திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வியின் சிறப்பை அறிந்து நீயுமே நாளும் நன்றாய் படிக்கணுமே. கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்று திருக்குறள் தானே சொல்லிடுதே. தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். சொல்லின் இனிமை வேண்டும் என்றுதான் அதிகாரம் இனியவை கூறல் சொல்லிடுதே. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் சொல்லின் இனிமை வேண்டும் என்றுதான் அதிகாரம் இனியவை கூறல் சொல்லிடுதே. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். முப்பால் என்ற அறம்பொருள் இன்பத்தில் எல்லாம் அடங்கி இருக்குதே. அதை அன்புடன் எடுத்து பண்புடன் படித்தால் எல்லாம் உனக்கு கிடைக்குமே. முப்பால் என்ற அறம்பொருள் இன்பத்தில் எல்லாம் அடங்கி இருக்குதே. அதை அன்புடன் எடுத்து பண்புடன் படித்தால் எல்லாம் உனக்கு கிடைக்குமே. தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். குறளின் வழியிலே நாளும் நடந்து நாட்டுக்கு நன்மை செய்திடணும். உனது செயல்களை எண்ணி எண்ணியே உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடணும். குறளின் வழியிலே நாளும் நடந்து நாட்டுக்கு நன்மை செய்திடணும். உனது செயல்களை எண்ணி எண்ணியே உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சுத்தான் அறிவை நல்லா வளர்க்கணும்.
ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். பொம்ம பொம்ம தான் தைய தைய நக்கு தின் நாக்கு நக்கு தின் பஜங்கரேன் உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை வள்ளுவர் நாம் சதா.
திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. அறிவு என்ற திறவுகோலால் அன்பாக திறந்து, அறிவு என்ற திறவுகோலால் அன்பாக திறந்து அதனுள்ளே நுழைந்தாலே இன்பந்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. சின்னஞ்சிறு கடுகினில் ஏழ் கடலை புகட்டி, சின்னஞ்சிறு கடுகினில் ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அதுதானே. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு, இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு, அது நல்ல குடும்பத்தின் சிறப்பை சொல்லுது கேளு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. முக்கனியின் சுவை போலே, முக்கனியின் சுவை போலே முப்பாலும் இருக்கு. முக்கனியின் சுவை போலே முப்பாலும் இருக்கு. அதன் பொருளை அறிந்தாலே ஆனந்தம் உனக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து.